தியானம் என்பது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடு மிக நெருக்கமாக இந்த மருத்துவத்தில் பயணித்தவர் சிவகங்கை மறைமாவட்ட பிஷப் ரெவரன் பாக்கியநாதன்னு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த சோல். அவரும் நானும் பல முறை பேசிக்கிட்டு இருக்கையில் தியானத்தை பற்றி ஒரு கேள்வி, தியானம் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ ஃபாதர் சொன்னாங்க, உயிருள்ள அனைவரும் பண்ணலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உயிருள்ள அனைவரும் பண்ணணும் அப்படின்னு. பண்ணலாம் இல்லை, கட்டாயம் பண்ணணும். உயிருள்ள அனைவரும் தியானம் பண்ணணும் அப்படின்னு. அப்போ கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஏன்னாரு. அப்போ சொன்னேன், இந்த உயிரும் ஒரு கார் பேட்டரியோட உதாரணம் சொன்னேன். காரில் ஒரு பேட்ரி இருக்குது, அந்த கார் ஓட்டையில் ஸ்பார்க் பிளக்கில் ட்ரெயின் ஆகுது, ஹார்ன் அடித்தா ட்ரெயின் ஆகுது, ஹெட்லைட் போட்டால் ட்ரெயின் ஆகுது, கதவை திறந்தால் ட்ரெயின் ஆகுது, ஒன்றுமே செய்யாமல் வச்சுருந்தாலும் ட்ரெயின் ஆகும் கார் பேட்ரி. அதே மாதிரி என்னுடைய சோலும் கோவப்படையில், பயப்படையில், வேலை செய்யலை, இது எல்லாத்துக்கும் நான் என்னுடைய பிராணசக்தியை இழந்து கொண்டே இருக்கிறேன். எப்படி கார் பேட்டரி ட்ரெயின் ஆகுதோ அதை திருப்பி திருப்பி கார் பேட்டரியை சார்ஜ் பண்ணால் தான் அடுத்த நாள் ஓட்ட முடியும். அதே மாதிரி நான் இன்னைக்கு வாழ்வியலில் நான் எவ்வளவு பிராணாவை பேசும் பொழுது, கோவப்படும் பொழுது, பயப்படும் பொழுது, அல்லது பேராசைப்படும் போது, அல்லது இயல்பாகவே ஒரு வேலை செய்கிறேன், அதில் எல்லாம் பிராண நஷ்டம் ஆகிக்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் கார் பேட்டரியை சார்ஜ் பண்ண மாதிரி என்னை சார்ஜ் பண்ணிக்கிறது தான் தியானம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். சத்யசாய் பாபா ஒரு தடவை தியானம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொன்ன உதாரணம் என்னென்னா, ஒரு கோடாலியை கொண்டு போய் ஒரு மரத்தை வெட்டுறோம், அரை மணி நேரத்தில் வெட்டிடுறோம். இன்னொரு மரத்தை வெட்டுறோம், அரை மணி நேரத்தில் வெட்டிடுறோம். மூணாவது மரத்தை வெட்ட போகிறோம், நாலு மணி நேரம் ஆகுது. ஏன் அந்த வித்தியாசம் வந்துச்சுன்னா, இந்த ரெண்டு தடவை கோடாலி வெட்டையில் கோடாலி மழுங்கி போச்சு. மழுங்கின கோடாலி வச்சு மூணாவது வெட்ட போகிறோம். அதே ஒரு பத்து நிமிஷம் சாணம் பிடிச்சிட்டோம்னா மறுபடியும் அரை மணி நேரத்தில் வெட்டிடலாம். இதுதான் தியானமும். எப்படி கோடாலியை நாம் ஷார்பன் பண்ணுகிறோமோ அதே மாதிரி நம்ம மூளையை ஷார்பன் பண்ணு தான் தியானம். இந்த மாதிரி தியானத்தை மூளையை ஷார்பன் பண்ணிட்டா மறுபடியும் அரை மணி நேரத்தில் வேலை பார்க்கலாம். இப்போ இதை அவர்கிட்ட சொல்லிவிட்டு, ஃபாதர் பாக்கியநாதன் சொன்னதுக்கு ஆன்சர் சொல்லிவிட்டு இன்னொரு விஷயம் சொன்னேன். இப்போ எங்கள் அப்பா எனக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா சொத்தை பிரித்து கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கிருவோம். இந்த அஞ்சு கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு வீட்டில் டெய்லி வியாபாரம் பண்ணி பத்தாயிரம் ரூபா சம்பாரித்து ஏழாயிரம் ரூபா செலவழிச்சா மூவாயிரம் ரூபா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மாத கடைசியில் ஒரு லட்ச ரூபா சேரும், வருஷ கடைசியில் பத்து லட்ச ரூபா சேரும், பன்னெண்டு லட்ச ரூபா சேரும், எட்டு வருஷம் கழிச்சு இன்னொரு கோடி சேரும். இப்படியே மாறிடும், இப்படியே பணம் சேரும். மாறாக முப்பதாயிரம் ரூபா சம்பாரிச்சு நாற்பதாயிரம் ரூபா செலவழிச்சா டெய்லி பத்தாயிரம் ரூபா அதுலேருந்து எடுத்து எடுத்து ஒரு நாலு வருஷங்கள் சேல ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இந்த எங்கள் அப்பா கொடுத்த அஞ்சு கோடி தான் ஆண்டவன் கொடுத்த உயிருக்கு சமம். அந்த உயிரை கோபம், பொறாமை, வெறுப்பு, சம்பாதிக்கணும், நாலு தொழில் பண்ணணும்னு விரயம் பண்ண பண்ண பிராணா கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டமாகி எழுபது வயசு அறுபது வயசில் இறந்து போயிடும். தியானம் பண்ணி ரீக்கேல் பண்ணிட்டோம்னா அப்பா கொடுத்த ரூபா அப்படியே கபோர்டில் இருக்க மாதிரி ஆண்டவன் கொடுத்த ஆன்மா நம்மகிட்ட இருக்குது. இதுக்காக தியானம் பண்ணால் மனிதனுடைய ஆயுசு குறைய போகிறதில்ல. இதுதான் தியானத்தின் ஒவ்வொரு முறையும் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று உள்ளே போகிறதை பல வேலைகளுக்கு பயன்படுத்துகிறோம். கோவப்படுறோம், ஆசைப்படுறோம், கனவுலக வாழ்க்கை வாழ்கிறோம். எல்லா விதமான கெட்ட எண்ணங்களால் பிரய விரயமான பிராணவாயுவை மறுபடியும் சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணையில் எந்த எண்ணமும் இல்லாமல் நாம் உட்கார்ந்துருக்கும் பொழுது உள்ள இந்த ஒவ்வொரு தாட்லையும் இந்த பிராணவாயு விரயமாகிட்டு இருக்கு. ஆசை, கோபம், பொறாமை, பயம், சந்தேக புத்தி எல்லாத்துலேயும் வேலை. இதை பூரா திருப்பி ஒரு அரை மணி நேரம் காலையில் அரை மணி நேரம் ஈவினிங் உட்காந்து நான் தியானம் பண்ணிடுவேனே ஆனால் இந்த இழந்த சக்தியை பூரா பெற்றேன். எப்படி அப்பாட்ட அப்பா கொடுத்த சொத்துல பத்தாயிரம் ரூபா சம்பாரித்து ஏழாயிரம் ரூபா செலவழிச்சனோ அப்படி நான் இப்போ விளையமண்ண பிராணவாயுவை விட அதிகமாக சம்பாரிச்சிட்டேன்னா ஆண்டவன் கொடுத்த சோழி என்னோட ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்னாலும் அப்படியே இருக்குது, இறப்பே இல்லாமல் இருக்குது. இதுக்காகத்தான் இறப்பை தள்ளி போடவும் இறப்பு இல்லாமல் வாழ்வதற்கும் தியானம் பண்ணால் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஃபாதர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கையில் சொன்னேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்ன? ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை சுவாசிக்கிறான். ஒரு மணி நேரத்துக்கு இன்ட்டு அறுபது, நைன் ஹண்ட்ரட் டைம்ஸ். ஒரு நாளைக்கு இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி மூவாயிரத்தி அறநூறு தடவை சுவாசிக்கிறான். அப்படி ஒரு வருஷத்துக்கு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி இருபது வருஷத்துக்கு இன்ட்டு நூற்றி இருபது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இத்தனை தடவை சுவாசித்து முடித்தோன்னே லங்ஸு நின்று போயிடும். லங்ஸு இத்தனை தடவை தான் சுருங்கி விரிய முடியும். அதுதான் ஆண்டவன் கொடுத்தது. அதை இத்தனை பதினஞ்சு தடவை சுவாசி சுவாசி விரயம் பண்ணிடுறோம். கோவப்படையில் பொறாம்படையில் பதினஞ்சு முப்பதாயிருச்சுன்னா அந்த நூற்றி இருபதை அறுபது ஆக்கிடுறோம். ஆச்சா, தியானம் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட்டிடலாம். இல்லை, தியானம் பண்ணி பண்ணியே நான் அந்த பதினஞ்சை ஏழரை ஆக்கிட்டேன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஏழரை சுவாசம், நூற்றி இருபது வருஷம் இரநூத்தி அறுபது. தியானம் பண்ணி பண்ணி ஒரு தடவை சுவாசிச்சிட்டேன்னா ஏன் நூற்றி இருபது வருஷம் ஆயிரத்தி ஐம்பது வருஷம் ஆயிடுது. நூற்றி இருபது இன்ட்டு பதினஞ்சு. இப்படி என்னுடைய ஆயுளை கூட்டக்கூடிய ஆற்றல் இந்த சுவாசத்தை நெறிப்படுத்தக்கூடிய தியான முறையில் இருக்கிறதுன்னு யாருக்கும் புரியலை. இந்த இவ்வளவு நாள் வாழ வேணாம். இந்த பிராண நஷ்டத்தினால என்னுடைய உடம்புல உள்ள உறுப்புகளுக்கு பிராணா கிடைக்காம விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, அதை கொடுத்து ஆரோக்கியமாக வாழ்ந்தாலே போதும். நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தாலும் போதும், எண்பது வருஷம் வாழ்ந்தாலும். அதுக்காகவே தியானம் பண்ணணும். தியானம் பண்ண பண்ண நான் இழந்த பிராணவாயுவை அதுக்காக எரிக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி மறுபடியும் பிராணவாயுவை கொடுக்கறது தான் தியானம். இதை புத்தருடைய வாழ்க்கையில் சொல்லணும்னா புத்தருடைய வாழ்க்கைக்கு வந்துடுவோம். பதினஞ்சு தடவைன்னு எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. புத்தர் ஆனாபானா சதின்னு ஒரு இதை சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். புத்தர் முதல்ல ஏன் மனிதனுக்கு கிழட்டுத்தன்மை வருகிறது, ஏன் வியாதி வருகிறது, ஏன் இறப்பு வருகிறது அப்படின்னு தேடி போனார். தேடி போன அதை தேடித்தான் அவர் வெளியே வந்தார். வெளியே வந்தவுடனே அவர் தேடி தேடி கண்டுபிடிச்ச ரெண்டு விஷயம். இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு மூப்பும் இறப்பும் கவலையும் வர்றதுக்கு காரணம் அவன் அன்பில்லாமல் வாழ்வது தான். அதனால் அன்பு தான் இன்ப ஊற்று. அடுத்தது, கண்ட விஷயத்துக்கு ஆசைப்பட்டு பட்டு பிராணாவை நஷ்டப்படுத்திடுறான். ஆசையே துன்பத்துக்கு காரணம். புத்தருடைய தேடுதலில் அவருக்கு கிடைச்ச ரிசல்ட் இது ரெண்டு தான். அன்பு தான் இன்ப ஊற்று, ஆசையே துன்பத்துக்கு காரணம். இந்த இந்த ஆசையை எப்படி கட்டுப்படுத்துவது, நெறிப்படுத்துவது, கோவ அன்பா எப்படி வாழுவதுங்கிறக்காக அடுத்த மூணு ரிசல்ட்டை சொல்கிறார். அந்த மூணு தான் புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. இது மூணை தான் அவர் சொன்னார். இது மூணுக்கு அர்த்தம் என்னென்னா, புத்தம் சரணம் கச்சாமி என்றால் உன்னுடைய புத்திக்கு சரணடையுங்கள், உன்னுடைய உணர்ச்சிகளுக்கு சரணடையாதீர்கள். உணர்ச்சிகளால் உங்கள் பிராண நஷ்டமாகிக்கிட்டு இருக்குது. அறிவுபூர்வமாக வாழ பழகிவிட்டீர்களானால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம்ங்கனால உங்கள் புத்திக்கு சரணடைங்கனால. புத்தர் தனக்கு சித்தார்த்தன் என்னைக்கு புத்தி வந்ததோ அன்னைக்கு புத்தன். நமக்கு இன்னும் புத்தி வராதனால நம்ம பேரோட இருக்கோம். அந்த புத்திக்கு கொண்டு வந்துடுறோம். அடுத்து சங்கம் சரணம் கச்சாமி அப்படின்னார். சங்கம்னா நல்ல மக்களோட சங்கத்தோடு இருங்கள், கெட்ட மக்களோட சேர்ந்தீங்களா உங்கள் பிராண நஷ்டமாயிரும். அதுதான் அவையாருமே நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, அவர்களோடு இணங்கி இருப்பதும் நன்றேன்னு சொல்லியிருக்கா. தீயாரை காண்பதும் அவங்ககிட்ட இருந்து நம்ம எனர்ஜி ட்ரெயின் ஆகுது. அதே ஔவையாரை இன்னொரு பாட்டு பாடியிருக்கா. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இல்கிழத்தோர் பட்டாங்கில் உள்ளபடின்னு இருக்கா. இட்டார் பெரியோருங்கிறது யாரெல்லாம் தன்னுடைய தியான பலத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களாம் உயர்ந்தவங்க. யாரெல்லாம் அதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களாம் தாழ்ந்தவங்க தான் ரெண்டே ஜாதின்னு இருக்கா. இந்த எனர்ஜியை நான் அடுத்த ஆளுக்கு கொடுக்குற ஞானம் தான் சங்கம் சரணம் கச்சாமி. இதே கதையை பிசிராந்தையார் காலத்தில், பிசிராந்தையார் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது, சோழ கோப்பெருஞ்சோழன் காலத்தில் சோழ நாட்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் புலவன். அவர் இப்போ நீங்கள் பிரமிட் தியானத்தில் இந்த வீடை சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரி செய்கிறதா அவர் இந்த ஊர் மக்களை எல்லாம் நெறிப்படுத்தி நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு.
தண்ணியை சமமாக பிரிங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, உழுகு நிலம் விளையலைன்னா யாராவது ரெண்டு நிலத்துக்கு மாத்திரம் தண்ணியை கொடுங்க, அதை பிரிச்சுக்கிறோம்னு நெறிப்படுத்தி பண்ணி வாழ்ந்திருக்காரு பிசிராந்தையார். அப்போ கோப்பெருஞ்சோழன் சொல்லியிருக்காரு, மக்களை நீங்கள் நல்ல வழிப்படுத்துறதுனால இந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பிசிராந்தையார் இருந்தால் எனக்கு மன்னனுக்கு வேலையே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு உங்கள் நட்பு கிடைச்சதுக்கு நன்றின்னு சொல்கிறாரு. அவர் திருப்பி எனக்கு மன்னனுடைய இது கிடைச்சதே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டார். இப்படியே ஒரு நாற்பது ஆண்டு காலங்கள் போய்விட்டது. நாற்பது ஆண்டு காலங்களுக்கு அப்புறம் நாம் இருவரும் சந்திக்காமல் இறந்து போக போகிறோமே, நான் உங்களை பார்க்க வரேன்னு கோப்பெருஞ்சோழன் சொல்லி பிறப்பிட்டு வர்றாரு. இப்போ கோப்பெருஞ்சோழன் ஊர் எல்லைக்கு வரையில் இவர் ஒற்றன்ட்ட சொல்லிவிட்டுருக்காரு. வரவேற்க ஊர் எல்லையில் நிற்கிறாரு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு முப்பது வயசு பையன் மாதிரி இருக்கார் பிசிராந்தையார். அவர்கிட்ட போய் கோப்பெருஞ்சோழன், நான் இந்த மாதிரி பிசிராந்தையாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் தான் பிசிராந்தையார், உங்களை ரிசீவ் பண்ண தான் வந்து நின்றுருக்கேங்கிறாரு. அப்போ பாண்டிய மன்னன் அதிர்ச்சியில் சொன்னது என்ன, எழுபது வயசு நாற்பது வருஷம் நட்பு பழக்கம், எழுபது வயசு எண்பது வயசு கிழவனாக இருப்பியேன்னு நினச்சேன், இளமையாக முப்பது வயசு மாதிரி இருக்கியேன்னு கேட்குறாரு. அப்போ அவர் ஒரு பாட்டு பாடுறாரு, யாண்டு பல வாகினும் நரைமுடியிலையெனில் அப்படின்னு பிசிராந்தையார் பாடி கடைசி வரி, மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர், அதனால் எனக்கு நரைக்கலைங்கிறாரு. மாட்சி மருந்திய மனைவி வீட்டில் ஊர் மக்கள்லாம் நல்லவர்கள், என் எனர்ஜியை ட்ரெயின் பண்ணல, அதனால் எனக்கு முதுமை வளரலைங்க. இதுதான் ஔவையார் சொன்ன எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். புரியுதா? ஆ? இந்த மாதிரி எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் வாழ்கிறத தான் புத்தர் சங்கம் சரணம் கச்சாமின்னார். இது அவ்வளவும் மூணாவது பாயிண்ட்டுக்காக சொல்லப்பட்டது. மூணாவது தம்மம் சரணம் கச்சாமி அப்படின்னாரு. தம்மம் அப்படின்னா அவர் போதிச்ச தம்மபதத்தை தான் மீன் பண்ணுறாங்க. அதை தான் ஆனாபானா சதிங்கிறோம். தம்மபதம்னா என்னன்னா, இப்போ நம்ம மூச்சு அப்படி இழுத்து தம் கட்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி தம் கட்டுறது தான் தம்மபதம்ங்கிறாரு. மூச்சை இப்படி கட்ட சொல்லலை. நீங்கள் உங்கள் மூச்சையை மாத்திரம் கவனித்து கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுடைய உள்ளே போன பிராணம் நஷ்டமாகலை. ஆல்ரெடி வேலை பார்த்த கோவப்பட்ட கவலைப்பட்ட உள்ள பிராணெல்லாம் வெளியே போக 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 உங்கள் உடம்புல ஆக்சிஜன் நிறைய நிறைய மூளை என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்குள்ளே உள்ள ஆக்சிஜன் லெவல் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இனிமேல் ஸ்லோவாக மூச்சு விடு அப்படின்னு லங்ஸை பதினஞ்சு தடவை சுருங்கினதை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை விடு, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா விடுன்னு குறைச்சிக்கிட்டே வருது. நம்ம லைஃப் ஸ்பான் கூடுது. இதுதான் தம்மபதம். புரிஞ்சிச்சா? இந்த தம்மபதத்தை எப்படி சொல்கிறாருன்னா, மூச்சை கவனின்னு சொல்லையில் இப்போ ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை சுவாசிக்கிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதை பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சுக்காற்று உள்ளே போகிறதுக்கும் அந்த மூச்சுக்காற்று வெளியே வர்றதுக்கும் வேணுங்கிற நேரம் நாலு செகண்டு. அப்போ தான் நாலு இன்ட்டு பதினஞ்சு ஒரு நிமிஷத்துக்கு அறுபது தடவை விட, ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை விடுறோம். அப்போ ஒரு மூச்சு உள்ளே போகிறதுக்கும் ஒரு மூச்சு வெளியே வர்றதுக்கும் வேணுங்கிற நேரம் நாலு செகண்டு. ஒரு செகண்டில் உள்ளே இழுத்த காற்றை ரெண்டு செகண்டுக்குள்ளே எந்த எண்ணத்தையாவது நினச்சி விரயம் பண்ண உடனே அது எரிக்கப்பட்டு ஒரு செகண்டில் வெளியே வந்துடுது. நாலு செகண்டுக்குள்ளே சைக்கிள் சொல்லிட்டேன். அறுபது ஒரு நிமிஷத்துக்கு அறுபது தடவைன்னா ஒரு மூச்சுக்கு நாலு செகண்டு வேணும், போகிறதுக்கு ஒரு செகண்டுனா வர்றதுக்கு ஒரு செகண்ட் வேணும். அப்போ ஒரு செகண்டில் உள்ளே இழுத்த காற்றை என்னுடைய எதிர்மறை எண்ணங்களால் ரெண்டே செகண்டுக்குள்ளே வே எரிச்சிட்டு அதை வெளியேற்றுறேன். இதை மூச்சை மாத்திரம் கவனிச்சுக்கிட்டு இருந்தால் எந்த எண்ணமும் இல்லைங்கிறதுனால இந்த ஒரு செகண்டு உள்ளே போனதுக்கும் ஒரு செகண்டு வெளியேறதுக்கும் உள்ள இடைவெளி ரெண்டு செகண்ட் ஆகுது, நாலாகுது, எட்டாகுது, பத்தாகுது, பன்னெண்டாகுது, அரை மணி நேரம் ஆகுது. இதுதான் அனாபானாசதி. தியானத்தில் நாம் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க எதிர்மறை எண்ணங்கள் குறைய குறைய உள்ளே போன காற்றை நமது லங்ஸை ஸ்லோவாக வேலை பார்க்க வச்சிருது. ஒரு செகண்ட் ஒரு தடவை சுவாசித்ததுக்கும் அடுத்த தடவை சுவாசிக்கிற இடைவெளி கூடிக்கிட்டே போகுது. அது அரை மணி நேரமாகவும் இருக்கலாம், அரை நாளாகவும் இருக்கலாம். அதுதான் தம்மபதம். புரிஞ்சிச்சா? இதுதான் தியானத்தின் வெற்றி. இதைத்தான் நாம் ஃபாலோ பண்ணிட்டா நம்மகிட்ட உள்ள பல பரம்பரை பதிவுகள், பல பிறவி பதிவுகள்லாம் இங்கே உட்காந்துருக்க கார்பன் டை ஆக்சைடை வெளியே போய் பியூர் எனர்ஜியாகி நாம் கடவுள் தன்மையை பெறுகிறோம் அப்படிங்கிறதான் புத்தர் போதித்த தம்மபதம். நாம் ஏன் சைவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப முக்கியமாக ஆராயணும். இதோடு சேர்த்து சொல்ல வேண்டியதே தான், நாம் சுவாசித்த காற்று பதினைந்து தடவை ஒரு நிமிஷத்துக்கு. அது நம்மளுடைய வாழ்வியலில் கோவப்படுறதுக்கு, கவலைப்படுறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு, ஆசைப்படுறதுக்கு, கிணத்துல தண்ணி இறைக்கிறதுக்கு, கூட்டுறதுக்கெல்லாம் செலவழியுது. இந்த நான் வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றதுனால என்ன நடக்குதுன்னா, இந்த சுவாசித்த பிராணவாயு இந்த ஆன்மாவை பலப்படுத்தாமல் இந்த உடம்பை வளர்க்க பயன்படுகிறது. இந்த உடம்பை வளர்க்கிறதுக்கு நமக்கு புரோட்டீன் வேணும். பாசிப்பயிறு ஐம்பது கிராம் எடுத்த புரோட்டீன் எடுத்தால் ஒரு பத்து மூச்சு காற்று போதும். அதே புரோட்டீனை ஒரு இறந்து போன ஆட்டுக்கறியில் எடுக்கணும்னு நினச்சா ஐயாயிரம் மூச்சு காற்று வேண்டியது. நம்ம லைஃப் ஸ்பேனே குறையுது. ஏன் நம்ம இருக்கணும்னா, ஒரு நாளைக்கு பதினஞ்சு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை விடுறத, அப்படி ஒரு நாளைக்கு இருபத்தி மூவாயிரத்தி அறநூறு தடவை விடுறத இந்த கறியை செமிக்கிறதுக்கு பயன்படுறதுக்கு பதிலாக பாசிப்பயிரையோ கத்திரிக்காயோ செமிக்க மாத்திரம் யூஸ் பண்ணிட்டால் அதில் ஐநூறில் ஒரு பங்கு தான் செலவழியுதுங்கனால நம்ம லைஃப் ஸ்பேனே அதில் கூடுது. அந்த அது இது இது நம்மளுடைய இந்த உணவுக்காக. இதைத்தான் வள்ளலார் வள்ளலார் என்ன போதிச்சார்னா ஜீவகாருண்யம் அப்படின்னு சொன்னார். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆட்டை கொல்றது ஜீவகாருண்யம், ஆட்டை கொல்லாமல் இருக்கிறது ஜீவகாருண்யம், கொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கு. அந்த ஆட்டை கொண்டு உங்கள் உடம்புக்குள்ளேருந்து உங்கள் ஜீவனை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறத சொல்கிறது. ஜீவகாருண்யம்ங்கிறது அந்த ஆட்டை கொன்னதில்லை, அதை உள்ளே வச்சதுனால ஒன் ஜீவன் பல வருஷம் வாழ போகிறத குறைச்சிக்கிட்டே வர்ற, அதுதான் ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது. இதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு தியான வழியில் இருக்கிறதுனால சொல்கிறேன்.
ஒரு ஆடை வெட்டக்கூடிய ஆள் அவன் ஒரு கோபக்காரனாவோ, ஒரு உவனைசராவோ, ஒரு பொறாமைக்காரனாவோ அல்லது ஒரு கெட்ட எண்ணங்களோடு இருக்கவனாக இருந்தால் வெட்டின உடனே இவனுடைய உணர்வு அந்த ஆட்டில் பதிஞ்சிடும். அதை சாப்பிட்றவன் பூரா அந்த உணர்வு எடுத்துக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி ஆடை கோபக்காரன் வெட்டின ஆடை வாங்கி சாப்பிட்டா கோப உணர்வு வாங்கிடுறீங்க. பொறாமக்காரன் அடுத்த நாள் வாங்கல பொறாமக்காரன் வெட்டின ஆடை சாப்பிட்டீங்கன்னா பொறாமை உணர்வு உங்களுக்கு ஆட்டு மூலம் உள்ளே வருது. ஒரு உமனைசர் ஒருத்தன் ஆடு வெட்டுறான், அவனுடைய உணர்வுகள் பூரா அந்த ஆட்டு கறியில் பதிஞ்சிருக்கும். அதை நீங்கள் சாப்பிடல, அதை வாங்குறீங்க. ஸோ இந்த ஆடு வெட்டினவனுடைய குணாதிசயம் கெட்ட குணம் பூரா உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்படித்தான் நம்ம இந்த ஆட்டையும் மாட்டையும் கோழியும் சாப்பிட்டு பல கெட்டவங்களுடைய உணர்வுகளை வாங்கி நாம் நம்மளுடைய பிறவி நல்ல ஆன்மாவை பொல்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுதான் மட்டன் சாப்பிடுவதை. நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லணும்னா, ஆர்த்தடாக்ஸ் பிராமினாக இருந்தவங்கெல்லாம் கத்திரிக்காய் வாழைக்காய் இன்னும் சமைக்கப்படாத வரைக்கும் அது உயிராற்றலோடு இருக்குது. அதை கொண்டு வந்த காய்கறியை கூட அந்த அம்மாவுடைய உணர்வுகள்லாம் இருக்குங்கிறதுக்காக அதை தன் கையால் தண்ணி எடுத்து தொளிச்சிட்டு அந்த உணர்வுகளெல்லாம் அழிச்சிட்டு தான் எடுப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அந்த ஆர்த்தடாக்ஸ் பீப்புளெலாம் இல்லை, மடியாக இருக்கவங்கெல்லாம் அந்த காய்கறிகளிலேயும் அந்த ஆற்றல் இருக்கிறது. இந்த இந்த கான்டெக்ஸ்டோட இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத விஷயத்தை சொல்லிடுறேன். ஏன் நாம் சமைச்சு முடித்தவுடனே கடுகை தாளிக்கிறோம்னா, நெல்லை விதைச்சவன், அதை அறுவடை பண்ணவன், அதில் ஓடின பாம்பு, பல்லி, அதில் வேறு ஏதாவது யூரின் பாஸ் பண்ணது, அதை அறுவடை செஞ்சு வண்டியில் ஏற்றுனது, அதை விற்ற வியாபாரியோட உணர்வு, அதை சமைக்கலை பொண்டாட்டி எனக்கு சேலை கேட்டால் கொடுக்க மாட்டேங்கன்னா இவனுக்கு சோறு மாத்திரம் பிரியாணி செய்யணுமான்னு வேதனையோட சமைச்சது, இந்த உணர்வு அவ்வளவும் அந்த சோத்தில் இருக்கும், அந்த சாம்பாரில் இருக்கும். அந்த உணர்வை நல்லிஃபை பண்ணுறதுக்கு மாத்திரம்தான் நம்ம கடுகை தாளிச்சோம். கடுகு ஹைலி ஆல்கலின். இந்த உணர்வுகளை பூரா அது எடுத்துரும். இது நம்ம கான்டெக்ஸ்டுக்கு வேண்டாது இல்லை. ஏன்னா கடுகு ஏன் தாளிக்கிறோம்னு இது வரைக்கும் யாருக்கு தெரியாது. அத்தனை உணர்வுகளை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த கடுகுக்கு உண்டு. அதனால தான் கடுகு மஸ்டர்டுங்கிற மருந்தை பற்றி நான் சொல்லையில் சொல்லியிருந்தேன். இந்த நான் வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றவன் எந்தெந்த ஆள் என்னென்ன உணர்வுகளோடு அந்த ஆட்டை வெட்டினானோ அந்த கறியை சாப்பிட்றவங்களாம் அந்த உணர்வை பெறுறாங்க. அப்போ இன்றைக்கி ஆட்டுக்காரன் கோவக்காரனாக இருந்தால் கோவ உணர்வு வந்துடுது. நாளைக்கு பொறாமக்காரன் ஒருத்தன் வெட்டினா ஆட்டை சாப்பிட்டா அது வந்துடுது. இந்த உணர்வுகளை பூரா வாங்கி நம்மளுடைய இயற்கை குணாதிசயத்தை நம்மளே பொல்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறதுக்காகவே இதை உணர்ந்த ஜெர்மன் ஆளுகள்லாம் வேகீஸ் அண்டு அப்படின்னு மாறிட்டாங்க. வேகீஸ்னு இன்னும் ஒன்று, Vegan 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 இவங்கெல்லாம் அந்த மாட்டுடைய பால் கூட அடுத்த அனிமலுடைய உணவு, அந்த உணர்வு வேணான்னு அதை கூட சாப்பிட மாட்டாங்க, வெஜிடேரியனாகவே மாறிட்டாங்க. அது நம்ம வாழ்வியலை கூட்டுதுங்கிறதுன்னு யாருக்கும் தெரியல. என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு. நான் இப்போ எழுபத்தெட்டு வயசாச்சு, மட்டன் சிக்கன் சாப்பிட்டு இந்த வாழ்வில் இருந்தால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே போயிருப்பேன், என்னுடைய வாழ்வை ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கொடுத்துருப்பேன். லாஜிக் என்னென்னா, நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், வாழ்கிறதுக்காக சாப்பிட்றேன், நீங்களாம் சாப்பிட்றதுக்காக வாழ்றியா, அதனால் ஆட்டையே மாட்டேன் சாப்பிட்றியா, இதுதான் முக்கியம்னு சொல்லி முடித்தேன். புரிஞ்சிச்சா? நன்றி, வணக்கம்.